அதிமுக பாமக கூட்டணி அமைய வாய்ப்பு இல்லை அப்படின்னா திமுக பக்கம் போறதுக்காக ramadoss அவர்கள் விரும்புறாங்க.
ஸ்டாலின் கலைஞரோட ஷார்ப்பான ஆளு. திருமாவளவனை பயன்படுத்தி அண்ணாமலை 12% அந்த கட்சியை கொண்டு போயிருக்கிறாரு. அண்ணாமலை தலைமை எடுக்கலைன்னா பாமக ஆப்ஷனுங்கிறது வந்து அவங்களுக்கு இந்த கணக்குள்ள இல்லை, இந்த காலகட்டத்தில் இல்லை. ஒரு சில சிறிய கட்சிகளை வீழ்ச்சியிலிருந்து காப்பாற்றி என்டிஏக்குள்ளே மெயின்டைன் பண்ண வேண்டியது மூன்றாவது சக்தியாட்ட அவருக்கு ஒரு இமேஜும் மீடியா ஹைப்பும் இருந்ததுதான் காரணம். பாஜகவுக்கு நிர்பந்தம், அதைத்தான் நாங்கள் பாஜக சொல்லியிருக்கோம். சீமான் 12% போயிருப்பார், 8% சீமான் நிற்கிறது காரணம். மீண்டும் நீங்க வந்து உங்க செல்வாக்க 2024 இழந்த செல்வாக்க மீட்டெடுக்கணும்னா 10.5 வச்சு நீங்க ஃபைட் பண்ணி தான் தீரணும். அதுக்கு முகுந்தன் தேவை, ஆர்கனைசேஷன் தேவை, இது கோட்டை நோக்கி பேரணி, கைது, அதுக்கெல்லாம் துணிச்சலா நிற்கணும். அது வந்து பாண்ட் ஃபைட்டரான ஐயா டாக்டர் ramadossுக்கு 86 வயசுலையும் இருக்குது. anbumani அந்த இதுல வந்து லேக்கோன் ஆகுறாரு, அதுக்கு முகுந்தன் இருக்கணும், ஃபைட் பண்ணணும்னு ஐயா நினைக்கிறாரு. நான் உண்மையை பேசக்கூடியவன், வெளிப்படையா பேசக்கூடியவன், எதுனாலும் மனித நீதிக்கு மனித நீதி செயல்படக்கூடியவன். அதை தெளிவாக தான் நான் பேசிட்டு இருக்கிறேன். நான் பேசுறது கரெக்டுன்னு டாக்டர் ஐயாவுக்கு தெரியும். anbumani இதுல தப்பு கணக்கு போடுறாருங்கிறதும் டாக்டர் ஐயாவுக்கு தெரியும்.
Matru Kural நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய அரங்கிற்கு வந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும் தம்பி.
அதிமுக பாமக கூட்டணி அமைய வாய்ப்பு இல்லை அப்படின்னா திமுக பக்கம் போறதுக்காக ramadoss அவர்கள் விரும்புறாங்களா?
விரும்புறாரு. ஆனா ஸ்டாலின் கலைஞரோட ஷார்ப்பான ஆளு. திருமாவளவனை பயன்படுத்தி நாம கலைஞர் பெறாத வெற்றியை பெற்றுட்டோம், 20க்கு மேற்பட்ட எம்பியை பெற்றுட்டோம், தனி மெஜாரிட்டி பெற்றுட்டோம், திருமாவளவனே நமக்கு போதுங்கிற லெவல்ல இருக்கிறாரு. தேவைப்பட்டா அவர் வந்து தேமுதிகவை கேப்டன் விஜயகாந்த் அந்த இதுக்கு வந்து மொதல் இன்விடேஷன் அவங்க தான் கொடுக்காங்க, அவங்க ஆப்ஷன் ஓப்பன் பண்ணியிருக்காங்க, அதைத்தான் பார்ப்பாங்களே தவிர பாமக ஆப்ஷனுங்கிறது வந்து அவங்களுக்கு இந்த கணக்குள்ள இல்லை, இந்த காலகட்டத்தில் இல்லை. இப்போ 19 சூப்பர் ப்ளோஸ்ன்னு இல்லாமல் ஜெயித்துட்டாரு, 21ல ஜெயித்துட்டாரு, 24ல ஜெயித்துட்டாரு. அப்ப நீங்க எந்த அடிப்படையில் பாமகவை எடுப்பாரு? டாக்டர் ஐயா வந்து கலைஞர் எடுத்ததை பற்றி டாக்டர் ஐயா சிலாகித்து பேசிக்கிறாரு. எண்டு ஜஸ்டிஃபைஸ் மீன்ஸ்ன்னு ரவீந்திரன் துரைசாமி ஒரு கூட்டணியை உருவாக்கிட்டான், கொள்கையற்ற கூட்டணியை உருவாக்கிட்டான்னு. நான் ஏன் கூட்டணி, நான் உருவாக்கின அந்த கூட்டணி பாமக துணைத் தலைவர், செய்தி தொடர்பாளர், அரசியல் தலைமைக்குழு உறுப்பினராக இருந்து நாம உருவாக்கின அந்த கூட்டணியால தோத்து போன கலைஞர் வந்து 8+1 99ல கொடுத்தாரு. நானே இவ்வளவு அள்ளி கொடுப்பாருன்னு நினைக்கல. அந்த அளவுக்கு 8+1 கொடுத்தாருன்னா 98ல தோக்கடிச்சிட்டாரு டாக்டர் ramadoss. அதற்கு பிறகு மீண்டும் 2001ல டாக்டர் ramadoss தோக்கடிச்சதுனால உங்களால தான் நான் ஜெயிலில் இருக்கேன்னு கலங்கி போய் சொன்னாரு, கையை பிடிச்சிட்டு சொன்னாருங்கிறது நம்ம தெரிய வருது. ஜெயலலிதா அம்மையார்கிட்ட எதிர்த்து டாக்டர் ஐயா வந்து 2004 அந்த வெற்றியை கொடுத்தாரு. 2006லயும் அந்த வெற்றி தொடர்ந்துச்சு. ஆனா 2009 விஜயகாந்த் என்டர் பண்ண பிறகு அந்த வெற்றி வந்து பாமகவுக்கு கை கொடுக்கலன்னு சொன்ன பிறகு அதற்கு பிறகு பெரிய முக்கியத்துவத்தை எப்படி கொடுப்பாரு? இன்னைக்கு டாக்டர் கலைஞர் வந்து டாக்டர் ஐயா கிட்ட வந்து வட தமிழகத்துக்குள்ள தன்னோட பலத்தை நிரூபிச்சு தோல்வியை கொடுத்தவர் வெற்றிக்காக இவர்கிட்ட வந்தாரு. ஆனா மு க ஸ்டாலின் வந்து திருமாவளவன் பயன்படுத்தியே 2019 அனைத்து தொகுதிகளையும் பாமக தோற்கடிச்சிட்டாரு. 2021 வெள்ளாள கவுண்டர் சீஃப் மினிஸ்டர் வன்னிய கவுண்டருக்கு 10.5ன்னு சொன்ன இந்த சேலம் தருமபுரி தவிர தோற்கடிச்சிட்டாரு. 2024 தருமபுரியில கூட ஜஸ்ட் 1.5% ஓட்டுல இவர் தோற்கடிச்சிட்டாரு மு க ஸ்டாலின் அவர்கள். அப்போ அபண்டன் காசுனா அவர் வந்து ஒரு ஓரளவு சீட்டு எடப்பாடியை பலவீனப்படுத்துறதுக்கு தேமுதிக போன்ற கட்சிகளை தான் விரும்புவாரே தவிர பாமக எப்படி விரும்புவாரு? வட தமிழகத்தில் இன்னைக்கு ரெண்டாவது இடத்தை தேமுதிக அதிமுக அணி பெற்றிருக்குன்னா தேமுதிகவுக்கு கான்ட்ரிபியூஷன் இருக்குது. பிசி கம்யூனிட்டிஸ், போயர் ஒட்டர், இந்த கம்யூனிட்டிஸ் எல்லாம் போட்டிருக்காங்கிறது அவருக்கு இன்டெலிஜென்ஸு, பெண் மீடியா எல்லாருமே எடுத்து கொடுக்குறாங்கன்னு சொல்லும்போது அவருக்கு தாக்கம் வந்து எடப்பாடியை பலவீனப்படுத்துறதுக்கு தேமுதிக எடுப்புன்னு தான் பார்ப்பாரே தவிர பாமகவுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாரு. டாக்டர் ஐயா அந்த இடத்துல பிரிசனரா பாஸ்டா இருக்கிறாரு, உருகி உருகி தான் பேசுறாரு. பட் ஸ்டாலினுக்கு வந்து இன்னைக்குள்ள கார்பரேட் மார்க்கெட், கார்பரேட் பொலிட்டிக்கல் ஸ்டைலில் உள்ள அரசியல் வியாபாரத்துக்குள்ள பாமகவை எடுத்தா வந்து அவருக்கு வந்து நஷ்டம் வரணும், திருமாவளவன் லாபம் இன்னும் கூடுதலா வேணா தேமுதிக வச்சுக்கிட்டு தான் போவார்.
ஆனா வன்னியரசு அவர்கள் 2 இலக்கு நாங்க இந்த வட்டம் வாங்குவோம் அப்படின்னு சொல்லி சமீபத்துல பேட்டி கொடுத்திருக்கிறாரு. எங்களுடைய மூத்த நிர்வாகிகளுடைய மனநிலையெல்லாம் அப்படிதான் இருக்கு அப்படின்னு சொல்லி. அப்போ இந்த திமுகவுடைய கூட்டணியில விசிகா வருவாங்க அப்படின்னு நீங்க பாக்குறீங்களா?
இதெல்லாம் சும்மா பேசுறது தான். எல்லா காலகட்டமும் எல்லாரும் பேசுறது தான். பேச்சுவார்த்தை அவங்க திமுக கிட்ட தான் பேசுவாங்க. அந்த பேச்சுவார்த்தை 99% சக்சஸ்ஃபுல்லாக முடிவாகும்.
பாமகல இப்போ பிளவு நடக்கிறதாவே நம்ம தெரிஞ்சுக்கிடுறோம். இதுக்கு பிஜேபி எதுவும் பின்புலமா இருக்கா? உங்களுடைய பார்வையில அது எப்படி பாக்குறீங்க?
தமிழ்நாட்டில் எல்லாரும் அப்படிதான் பேசுவாங்க. நான் உறுதியாக சொல்றேன், பாமக காப்பாத்துறது பிஜேபிக்கு நல்லது, ஒரு எம்ஓஎஸ் கொடுத்து காப்பாத்துறது நல்லது. இதே மாதிரி தான் நாங்கள் வந்து ஜேடிஎஸ்ஸை சிவகுமார் அழிக்கும் போது அதை காப்பாற்றி ஓல்டு மைசூரில் ஜெயிக்கிறதுக்கு எங்களோட அறிவும் ஆற்றலும் காரணம். அண்ணாமலை தான் அதை முன்னெடுத்து பிஎல் சந்தோஷ் மூலமாக செயல்படுத்தி காட்டினாரு. ஒரு சில சிறிய கட்சிகளை வீழ்ச்சியிலிருந்து காப்பாற்றி என்டிஏக்குள்ளே மெயின்டைன் பண்ண வேண்டியது பாஜகவுக்கு நிர்பந்தம். அதைத்தான் நாங்கள் பாஜக சொல்லியிருக்கோம். அந்த வகையில் சிராக் பஸ்வானுக்கு வெற்றி வந்து பாஜகவுக்கு பீகாரில் ஒரு புஷ்ஷை கொடுக்குது, ஜெயந்த் சௌத்ரிக்கு வெற்றி வந்து யூபியில் கொடுக்குது. பாமக தோல்வியில் இருந்தாலும் அதை காப்பாற்றி அதை இன்டாக்டா கொண்டு போறது பாஜகவுக்கு ஒரு மஸ்ட்டுங்கிறதான் என்னோட பார்வை. மற்றவங்க வந்து பாஜக அழிக்க பார்க்குது, வன்னியர்கள் மத்தியில் பாஜக உருவாக பார்க்குதுன்னு சொன்னால் பழைய காலத்தில் பல கட்சிகளை இது பண்ணியிருக்கு. அதிமுக கூட இன்னும் பலகீனப்படுத்தணும், பாஜகங்கிறது என்னோட கருத்து. பட் பாமக விஷயத்துல பாமக ப்ரொடெக்ட் பண்ணி 2029க்கு பாமக வெற்றிக்கு பயன்படுத்துறதான் பாஜகவுக்கு சரியான வியூகங்கிறது மோடி மேல பட்டுதல் கொண்ட என் போன்றவரோட கருத்து. பொறுத்திருந்து பார்ப்போம்.
தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை மாற்றப்படுவார்னு சொல்லி பரவலா பேசப்படுது. அண்ணாமலை மாற்றம் இருக்குமா?
அண்ணாமலை 12% அந்த கட்சியை கொண்டு போயிருக்கிறாரு. அண்ணாமலை தலைமை எடுக்கலைன்னா சீமான் 12% போயிருப்பார். 8% சீமான் நிற்கிறது காரணம் அண்ணாமலை மூன்றாவது சக்தியாட்ட அவருக்கு ஒரு இமேஜும் மீடியா ஹைப்பும் இருந்ததுதான் காரணம். தமிழிசை அந்த இடத்துல இருந்தாருன்னா சீமான் 12க்கு போயிருப்பாரு. அண்ணாமலை இல்லைன்னா 4% வாக்கு பாஜகவுக்கு இல்லை, சீமான் 8 12 ஆக்கிருப்பாரு. இதோட அர்த்தம் மோடிக்கு தெரியும், அமித்ஷாவுக்கு தெரியும், பாஜக தலைவர்களுக்கு தெரியும்.
ஆனா கூட்டணி மூலமா தானே அந்த 12% நிரூபிச்சாரு.
தமிழிசை சாதிக்கல, பொன்னார் சாதிக்கல, இலகணேசன் சாதிக்கல, சீமான் 12 போக வேண்டிய இடத்துல சீமான் 8ல நிற்கிறதுக்கு அண்ணாமலைக்கு இமேஜ் தான் அந்த 4% கூடுதலாக கிடைக்கிறது காரணம். கூட்டணி மூலமாக தான் சாதிச்சாரு. அண்ணாமலைக்கு உழைப்ப தினகரன் மதிக்கிறாரு, இவர் ஓபிஎஸ் மதிக்கிறாரு. அந்த அளவுக்கு அண்ணாமலைக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருக்கு. அந்த இடத்துல அண்ணாமலைக்கு பதிலாக இன்னொரு தலைவராக இருந்தா அந்த திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டாங்கிற ஓட்டுல சீமான் 12க்கு போயிருப்பார், 8ல நிற்க மாட்டார்.
அப்ப உறுதியா தமிழகத்துல மீண்டும் பாஜக தலைவர் அண்ணாமலை தான் இருப்பாருன்னு நீங்க சொல்றீங்க.
அண்ணாமலை பாஜகவுக்கு பெரிய அசட்டு, மோடிக்கு பெரிய வேல்யூ அடிஷன். அண்ணாமலை வந்து அவங்க கைவிட்டாங்கன்னா இந்த நாடார்கள் வந்து என்டிஏக்கு போட்டவங்க சீமான் பண்ண வாய்ப்பு இருக்கு. முக்குலத்தோர் என்டிஏக்கு போட்டவங்க சீமான் பின்னாடி போக வாய்ப்பு இருக்கு. நான் வெள்ளாள கவுண்டர் என்டிஏக்கு போட்டவங்க சீமான் பின்னாடி போக வாய்ப்பு இருக்கு. நான் வன்னியர் என்டிஏக்கு போட்டவங்க சீமான் பின்னாடி வாய்ப்பு இருக்கு. இதை மட்டும் இல்ல, ஸ்டாலினே இந்த தரப்பு வந்து பெரிய அளவுக்கு ஏற்றுக்கிட வாய்ப்பு இருக்கு. ஸோ வளர்ச்சிக்கு வந்து அண்ணாமலை பெரிய ஒரு தூணா பாஜக இருக்காது. உண்மை டெல்லி தலைமைக்கும் தெரியாததல்ல அது.
உங்களுடைய நேரத்தை எங்களுக்கு செலவழிச்சதுக்கு ரொம்ப நன்றி சார். வணக்கம்.
நன்றி தம்பி.